ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK just 49 lakhs. Call 7717273747.
விருச்சிக ராசி அன்பர்களே, ஜனவரி மாதத்தில் ராசியாதிபதி செவ்வாய் உச்சபலத்தை அடைகிறார். உங்கள் லைஃப்பில் வந்து நல்ல நிலைக்கு நீங்கள் வரப்போகிறீங்க. இந்த 2026 வருஷ பலனில் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஆவரேஜாக தான் சொல்லியிருந்தோம். குரு அஷ்டமத்தில் சஞ்சரிக்கிறதுனால அதோட முதல் பாதி தான். ஜூன் மாதத்துக்கு அப்புறம் குரு பயிற்சி ஆகிட்டதுக்கப்புறம் நீங்கள் டாப்பில் வருவீங்க. அப்போது அஷ்டமத்தில் குரு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த முதல் மாதம் பிறக்குதுல, இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. ராசியாதிபதி செவ்வாய் முதல்ல மாதம் தொடங்கும் போது குருவுடைய வீட்டில் 2ஆம் இடத்துல இருப்பார். குருவால் பார்க்கப்படுவார். குருவும் செவ்வாயும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துப்பாங்க. இது உங்களுக்கு என்ன கொடுக்குன்னா பணத்தை கொடுக்கும், தனத்தை கொடுக்கும், பொருளை கொடுக்கும். அப்போது பொருள் இல்லாமல் பணம் இல்லாமல் என்ன வேலையெல்லாம் தடைப்பட்டதோ அதெல்லாம் செஞ்சு முடிக்கலாம். கையில் பணம் இல்லாமல் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல, இப்போ காப்பாற்றிடலாம். பிள்ளைகளுடைய கல்வி, குடும்ப செலவுகள், திருமணம், உங்கள் பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணுறது, இதெல்லாம் திட்டமிட்டபடி செய்ய முடியல. அஷ்டமத்தில் குரு இருக்கிறதுனால எதுவும் நடக்கலை, இப்போ இன்னும் ஒரு 6 மாதம் கஷ்டப்படணும் அப்படின்ற மாதிரி இருந்தால் இந்த மாதம் சட்டுன்னு உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுத்துட்டு போயிடும். கையில் பணம் வரக்கூடிய மாதம்னு சொல்லலாம். ராசியாதிபதி போய் தனஸ்தானத்தில் இருக்கார், சிம்பிளாக அவ்வளோதான். அதனால் பணம் வரும். பணம் பற்றி தான் உங்களுக்கு என்ன இருந்து கொண்டு இருக்கும். அப்போ அதோடு சேர்ந்து ஜீவனாதிபதியும் இருக்கார், சூரியன், வேலை மூலமாக பணம் வரும். சுக்கிரனும் அந்த இடத்துல இருக்கார். அப்போ உங்களுடைய தனித்திறமைகள், நீங்கள் கற்றுக்கொண்ட வித்தைகள், அதெல்லாம் உங்களுக்கு பணத்தை கொடுக்கும். புதனும் அந்த இடத்துல இருக்கார், பேச்சாற்றல் பலனை தரும், பணத்தை தரும். புதன் 2ல் இருக்கிறது இருந்து குரு பார்க்கறதெல்லாம் ரொம்ப விசேஷமான ஒரு பலன். அப்படியே பேசினாலே மற்றவங்களுக்கு பிடிச்சிரும், அப்படி சொன்னாலே பலன் கிடைச்சிரும். வாக்கு பலிதம் அவ்வளோ சிறப்பாக இருக்கும். மற்றவங்களை பேச்சார கவர முடியும். இவங்க என்ன டாபிக் கொடுத்தாலும் பேசுவாங்க, யார்கிட்ட பேச சொன்னாலும் பேசுவாங்க, யாரிடத்துல எப்படி பேசணுன்றது தெரியும். புதன் வந்து 2ல் இருக்கார், குருவால் பார்க்கப்படுறாருன்னு. அப்போது பேச்சாற்றல் கை கொடுக்கும் உங்களுக்கு. பேசி எல்லா பிரச்சனையும் தீர்த்துடலாம், பேசி எல்லா நல்ல பலனையும் அடைஞ்சிடலாம். இந்த காலத்தில் வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸ் டீல் பேசுகிறீங்கன்னா கிடச்சிரும் ஜனவரி மாதம். அதே போல் கல்யாண விஷயங்களை பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க பேச்சிலேயே ஓகேன்னு சொல்லிடுவாங்க, பொண்ணையே கொடுத்துருவாங்க. நீங்கள் பேசுனீங்கன்னா அந்த பேச்சை கேட்டு. நடுவில் நீங்கள் இருக்கிறீங்க, உங்கள் உறவினர் பையனுக்காக நீங்கள் ஒரு பொண்ணு கேட்க போகிறீங்க, பொண்ணு பார்க்க போகிறீங்கன்னா நீங்கள் பேசுகிறதுலேயே அவங்க வந்து பொண்ணை கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு உங்களால் பேச முடியும். அதுபோல் பேசி ஒரு வேலையை வாங்க முடியும். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் ஒரு இன்டர்வியூ இருந்தால் அதில் ஃபெயில் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி தான்.
அதில் வேலை பெறுவதற்கான வாய்ப்பு தான் பிரகாசமாக இருக்குது. நீங்கள் அங்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போதே அந்த புதன் குரு அந்த ஒரு காம்பினேஷன் அங்கே வந்துடும். அப்போ இதுக்கான கரெக்டான ஆள் தான் இவர் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். தான் தான் நீங்கள் சொல்கிறக்கூடிய பதில்லையும் சமயோசித்தமாக நடந்துக்கிறதுலையும் அவங்கள கவர் பண்ணுறதுலையும் உங்களுடைய ப்ளஸ் எல்லாம் அப்படியே நீங்கள் அப்படி காமிக்கிறது, ஜஸ்ட்டு அப்படியே அப்படியே உங்களுக்கு காமிச்சிட்டு வர்றது, ஷோ பண்ணுறது அப்படின்ற விஷயங்கள். அதனால் உங்களுக்கு வேலை கிடச்சிரும். அதே போல் ரெண்டாம் இடத்துல புதன் இருந்து குருவுடைய வீடாகவே அது இருக்குது. அப்படி இருந்து குரு அதை பார்க்குறார். அதோடு சுக்கிரனும் சேர்ந்துடுறார். அப்போ என்னன்னா அந்த பேச்சு மற்றவங்கள கவரும். இன்னும் கொஞ்ச நேரம் பேச மாட்டீங்களான்னு பார்ப்பாங்க. நீங்கள் இப்போ இந்த பலனை கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால், ஒன்று ஜோதிட நுணுக்கங்கள், இந்த கிரகங்கள்லாம் இப்படி இருக்கிறதுனால இந்த ராசியிலிருந்து இந்த பார்வையை பெறுவது, இந்த பரிவர்த்தனை செய்யறது, அதனால் இந்த பலன்னு சொல்லும்போது சில பேருக்கு பிடிக்கும், அந்த ஜோதிட தகவல்கள் பிடிக்கும். சில பேருக்கு வந்து பாசிட்டிவாக சொல்கிறது பிடிக்கும். சில பேருக்கு நெகட்டிவாக சொல்கிறது ஆமாம் இருக்கிறத உண்மையாக உடச்சி சொல்லிட்டார்ல அப்படின்றது பிடிக்கும். சில பேருக்கு வந்து அதை எடுத்து சொல்லக்கூடிய விதமானது பிடிக்கும். அப்படின்லாம் இருக்கு இல்லையா? இந்த மாதத்தில் நீங்கள் இதெல்லாம் புரிஞ்சுட்டு யாருக்கு எது பிடிக்குமோ அதை கொடுப்பீங்க, அப்படி பேசுவீங்க. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. அஷ்டமத்தில் குரு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த மாதம் உங்களுக்கு அப்படி எட்டில் குரு இருக்காரு அப்படின்ற மாதிரி பலன் இருக்கும். மூன்றாம் இடத்துக்கு இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றாக வருவாங்க. சூரியன் மூன்றாம் இடத்திற்கு வருவார். மூணில் சூரியன் வர்றது நல்ல பலனாக எடுத்துக்கொள்ளலாம். அப்போது தைரியம், முயற்சி, காரிய வெற்றி அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அரசு சார்ந்த விஷயங்களில் நீங்கள் செய்ய முடியாமல் போன செயல்களை செஞ்சு முடிச்சிருவீங்க. மூன்றாம் இடத்திற்கு செவ்வாய் வரும்போது உச்ச பலத்தை அடைவார். அவர் ராசி அதிபதியாக இருந்து உச்சம் அடையிறதுனால யாரை நம்பி நான் பிறக்கல அப்படின்னு மாதிரி ஒரு எண்ணம் உங்களுக்கு ஏற்படும். யாருடைய தெய்வம் எனக்கு தேவையில்லை, யாருடைய துணையும் தேவையில்லை, சொந்த காலில் நிற்பேன், நான் பெரிய ஆளாய் காட்டுவேன், இந்த வாட்டி நான் சூப்பராக பாஸ் பண்ணுவேன், நிறைய மார்க் எடுப்பேன், இந்த வேலையை வாங்கிடுவேன், இந்த வீட்டை கட்டிடுவேன், இந்த தொழிலை பெரிய அளவு கொண்டு வந்துடுவேன், கடனை அடைச்சிருவேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலையும் நம்பிக்கை உங்களுக்கு கிடைச்சிடும். சூரியன் செவ்வாய் ரெண்டு பேரும் சேர்ந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால மிகப்பெரிய நிர்வாகம் உங்களால் செய்ய முடியும். புதன் சுக்கிரன் ரெண்டு பேரும் அந்த இடத்துக்கு வரும்போது என்ன ஆகுன்னா, யாரெல்லாம் வந்து தகவல் தொடர்பு துறையில் இருக்கிறீங்களோ அதெல்லாம் கொடி கட்டி பறக்க முடியும். ஐடி, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அதில் சிறந்து விளங்க முடியும். அதில் லேட்டஸ்ட் டெக்னாலஜி ஏஐ அதிலெல்லாம் வந்து நீங்கள் சிறந்து விளங்க முடியும். ஏஐ வந்து அதிலே அடுத்தடுத்துலாம் வந்துருச்சுன்னு சொல்கிறீங்க.
அதிலெல்லாம் உங்களால் சிறந்து விளங்க முடியும். புதுமைகளை நிறைய உங்களால் கொண்டு வர முடியும். பழைய விஷயங்களை குறைத்து உங்கள் வேலையில் நீங்கள் நிறைய விஷயங்களை அப்டேட் பண்ணுவீங்க. படிக்கிறதுல நிறைய அப்டேட் பண்ணுவீங்க. பிஸ்னஸில் வந்து புது மிஷினரிஸ்லாம் வாங்குறது, புது வேலையாட்கள் எடுக்கிறது, புது விதமான அப்ரோச்சு, அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கறது உங்கள் பிஸ்னஸ்க்கு, இதையெல்லாம் ரொம்ப சிறப்பாக உங்களால் செய்ய முடியும். அப்படியே இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. எல்லா பலன்களையும் நீங்கள் அடைய போகிறீங்க. நீங்கள் இதற்கு முன்னாடி உடல் உபாதையில் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதம் அதற்கு தீர்வை கொண்டு வந்து கொடுக்கும். எப்படிப்பட்ட உடல் உபாதையாக இருந்தாலும் கூட சரியான வைத்தியம் அதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிரும். உங்களுக்கு எதனால் வருது, அப்போ நம்ம ஆரோக்கியத்தை எப்படி பேணி பாதுகாக்கணுன்ற ஐடியாலாம் வந்துடும். ஏன்னா ராசியாதிபதி எப்போ உச்சத்தை நோக்கி போகிறாரோ அப்போ பலம் பெறணும். பலம் பெறணும்னா முதல்ல உடல் தானே, சுவற்றை வைத்து தானே சித்திரம்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த ராசியாதிபதி செவ்வாய் பலம் அடையும் போது அந்த ரத்தம் அப்படியே நல்ல வேகமாக ஊறும், வேகமாக ஓடும், சுறுசுறுப்பாக இருப்பீங்க. பிளட் சம்மந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் சரியாகும். சுகர்னால ரொம்ப டல் ஆகிட்டீங்க அப்படின்னா இப்போ அது மீண்டு வந்துடுவீங்க. பிபினால் லோ பிபிலாம் இருக்குது, தனியாரெலாம் போக முடியாது, எப்போ மயக்கம் வரும் தெரியும் அப்படின்றவங்கெல்லாம் இப்போது ஒரு தைரியம் வர பெறுவீங்க. அப்படியாக ஆரோக்கியம் மிக சிறப்பாக உங்களுக்கு நல்ல பலனை தரும். இந்த மாதத்தில் உங்களுக்கான வழிபாடு என்ன அப்படின்னு கேட்டால், இந்த மாதத்தில் நீங்கள் வந்து ஒரே சமயத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட தெய்வங்களுக்கு செய்யக்கூடிய வழிபாட்டை மேற்கொள்ளணும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு இப்போ பிரதோஷத்துக்கு போகிறீங்க. முதல்ல நந்தியம்பெருமானுக்கு அபிஷேகம் நடக்கும், அப்புறம் அம்மை அப்பனுக்கு, பார்வதி சிவனுக்கு அபிஷேகம் நடக்கும். 3 பேருக்கும் அலங்காரம் செய்வாங்க, 3 பேருக்கும் தீபாரணை பண்ணுவாங்க. அப்படி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி செய்யணும். ஒரே நாளில் பண்டிகையில் 2-3 விசேஷங்கள் வருகிறது அப்படின்றத செய்யலாம். ஒரே நாளில் 2 தெய்வங்களுக்கு அது விசேஷமாக ஒருத்தருக்கு நட்சத்திரமாகவும் ஒருத்தருக்கு திதியாகவும் வந்துடுது அப்படின்ற மாதிரி அதெல்லாம் நீங்கள் செய்யலாம். ஒரு பகுதியில் ஒரு ஊருக்கு போகிறீங்க, பக்கத்தில் பக்கத்தில் 2-3 கோயில் இருக்குது அப்படின்ற மாதிரி இடங்களுக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். இந்த மாதம் அற்புதமாக இருக்கும்.